விவசாயம் காப்போம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய விவசாயம் காப்போம் யூடியூப், முகநூல், அதே போல் இன்ஸ்டாகிராம் பேரை சொல்லி பார்த்தீங்கன்னா சமீபமாக நிறைய மோசடிகள் நடந்துட்டுருக்கு. நிறைய நண்பர்கள் ஏமாந்துட்டு இருக்காங்க. இது என்ன மாதிரியான மோசடி நடந்துட்டுருக்குன்னா, நம்ம விவசாயம் காப்போம் டீம் பார்த்தீங்கன்னா நாட்டு விதைகள் கொஞ்சம் சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். அதே போல் இன்குபேட்டர், இது போல் ஒரு சில விஷயங்களை சேல் பண்ணிட்டு இருக்கோம். இயற்கை சார்ந்த விஷயங்களை சேல் பண்ணிட்டு இருக்கோம். விதைகள்ன்றது பெரும்பான்மையாக சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். அதே போல் நம்மளுடைய முகநூல் பக்கத்தில் பார்த்திங்கன்னா நிறைய விதைகள் சம்மந்தமான புகைப்படங்களை பகிர்ந்துட்டு இருக்கோம். சூரக்காய் விதை, வெள்ளரி விதை, இது போல் விதைகளை இதை பயன்படுத்தி ஒரு சில நண்பர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம பேரை சொல்லி மோசடியில் ஈடுபடுறாங்க. விதைகள் நாங்கள் அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் அந்த புகைப்படங்களுக்கு கீழே அவங்களுடைய தொடர்பு எண்ணை கொடுக்கும்போது அந்த தொடர்பு எண்களுக்கு தொடர்பு கொள்கிற ஒரு சில நபர்கள் என்ன பண்ணுறாங்க, மோசடி நபர்கள், நாங்கள் விவசாயம் காப்போம் டீம்லேருந்து பேசுகிறோம், ஸோ உங்களுக்கு விதைகள் என்னென்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எதனா ஒரு அமௌண்ட் ஒரு 500, 1000, 800, 300 இது போல் அவங்க சொல்கிற விதைகள் எல்லாமே இருக்குது அப்படின்ற போல் சொல்லி ஏமாற்றிட்டு இருக்காங்க. நம்ம விவசாயம் காப்போம் டீம் பார்த்திங்கன்னா யாருக்குமே தொடர்பு கொள்ள மாட்டோம். அப்படி தொடர்பு கொண்டாலும் அதுக்கான தொடர்பு என்ன கீழே இந்த 3 நம்பர் தர பாருங்க. இந்த 3 நம்பரை தாண்டி வேறு எந்த நம்பர்லேருந்துமே விவசாயம் காப்போம் டீம் கால் பண்ண மாட்டாங்க. மற்றபடி நீங்கள் வேறு யாருக்காச்சும் உங்களுக்கு கால் பண்ணி விதைகள் தராங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்பாதீங்க. இது சம்மந்தமாக ஒரு 2-3 புகார்கள் நம்மக்கிட்ட வந்திருக்கு. அது சம்மந்தமாக நம்ம அந்த நபர் மேலே காவல்துறையில் புகாரும் கொடுத்துருக்கோம். அவருடைய தொடர்பு எண் நான் அடுத்த காணொலியில் தரேன். என்னென்னா புகார் கொடுத்துருக்கிறதுனால நம்ம அந்த தொடர்பு எண் இங்கே போட்டோன்னா அவர் உஷாராயிடுவார். ஸோ அவரை ட்ராக் பண்ணுறதுக்கு அவருடைய தொடர்பு எண் ஆன்லேயே இருக்கணும். இன்றைக்கி வரைக்கும் அந்த நபர் பேசிவிட்டு ஆன்லேயே தான் இருக்குது. என்கிட்டயுமே பேசினார், அந்த ஆடியோ இருக்குது. நான் அந்த ஆடியோவை அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ யாரும் ஏமாறாதீங்க. விதைகள் சம்மந்தமாக நம்ம கூடிய சீக்கிரம் வெப்சைட்டுமே க்ரியேட் பண்ணியிருக்கோம். வெப்சைட் மூலிமா நீங்கள் விதைகள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் யாரையுமே தொடர்பு கொண்டு அவங்ககிட்ட பேச வேண்டிய அவசியமும் இருக்காது. ஸோ உஷாராக இருங்க. ஏமாந்தவங்க இதுக்கு முன்னாடி வேறு யாருன்னா ஏமாந்துருந்தாலும் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே. அண்ணா மதியம் கூப்பிட்டு இருந்தேன். நான் ஃப்ரெண்டு இந்த விதைலாம் இருக்கான்னு கேட்டார். நான் சொரக்காய் விதை, அதுக்கப்புறம் பூசணிக்காய் விதைலாம்.
ஆ சொல்லுங்கள்.
எந்த ஊர்ண்ணே நீங்கள்?
சொல்லுங்கள், எங்கே வரணும் உங்களுக்கு?
நான் இங்கே இருக்கேண்ணே, சென்னைண்ணே.
சென்னையா?
ஆ,
சரிங்க சார், ஓகே பண்ணிடலாம்.
எவ்வளோண்ணே வருது? என்னென்ன விதைண்ணே அவைலபிள் இருக்குது?
இப்போ நீங்கள் என்ன விதை கேட்குறீங்களோ அந்த விதை எல்லாமே கொடுக்கலாம். நாட்டு விதைகள் உங்களுக்கு என்னென்ன தேவைப்படுது
இப்போ சொரக்காய் வேறு, பூசணிக்காய் வேறு, அப்புறம் தர்பூசணி வேறு வேணா, நாட்டு தர்பூசணி.
இந்த பட்டத்துக்கு?
ஆமாண்ணே. இப்போ போடலாம்ல?
இந்த பட்டத்துக்கு இந்த பட்டத்துக்கு வந்து தர்பூசணி போட முடியாது.
சரி.
வேறு நீங்கள் கேட்குறது ரெண்டுமே கொடுக்குறேன்.
இந்த வெண்டைக்காய் விதை இருக்காண்ணே, இந்த உயரமாக காய்க்கிற வெண்டைக்காய்.
ஆ சரிங்க, கொடுத்துடலாம். செடி வகைகள் வேணுமா, கொடி வகைகள் வேணுமா?
வெண்டைக்காய் கொடி இருக்கா என்னண்ணே?
ஆமாம் இருக்கே.
சரி சரிண்ணே. அது கொடி விதையும் 2 கொடுங்கண்ணே.
சரிங்க, 310 ரூபா வரும், பரவாயில்லைங்களா?
கொரியரோட சேர்த்தாண்ணே?
ஆமாம், எல்லாமே சேர்த்து 310 ரூபா வரும்.
நீங்கள் அந்த விவசாயம் காப்போம் டீம் தானேண்ணே?
ஆமாம் சொல்லுங்கள்.
எந்த ஊர்ண்ணே நீங்கள்?
சீர்காழி.
சீர்காழியா? சரி சரிண்ணே. அவங்க காஞ்சிபுரம் சொன்னாங்க வீடியோவில், நீங்கள் சீர்காழி சொல்கிறீங்க.
இல்லைங்க, சீர்காழின்னு தான் உங்களுக்கு வரும்.
சரி சரிங்கண்ணே.
எதுண்ணே ஜிபே நம்பர் இதுவா?
இந்த நம்பர் இல்லைங்க.
ஆ ஆ. என்னைக்குண்ணா கிடைக்கும் விதை?
நாளைக்கு நாளை சாயந்தரம் உங்களுக்கு கொடுக்கலாமா?
நாளைக்கு சாயந்தரமா கிடச்சிருமாண்ணே?
ஆ, நாளைக்கு சாயந்தரம் கிடச்சிரும்.
இல்லை சீர்காழியில் என் ஃப்ரெண்டு இருக்கார், நான் அவரை அனுப்பிச்சி வைக்கட்டுங்களா பக்கத்தில்? எந்த ஏரியாண்ணே சீர்காழியில்?
ஆ, அனுப்பிச்சி விடுங்க. சீர்காழியில் புளியம்பட்டி வர சொல்லுங்கள்.
புளியம்பட்டியா?